வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று மிகவும் முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அது என்னவென்றால், அரசு ஆவணங்கள் புதுப்பிப்பு ரெனியூவல் பற்றிய தகவல்கள். பலர் தங்களின் முக்கியமான ஆவணங்களை சரியான நேரத்தில் புதுப்பிக்க மறந்துவிடுகிறார்கள். அதனால் தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படுகிறது. இந்த வீடியோவில் பொதுவாக பயன்படுத்தப்படும் அரசு ஆவணங்கள் மற்றும் அவற்றின் புதுப்பிப்பு விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். முக்கிய ஆவணங்கள் மற்றும் விவரங்கள். Aadhaar Card வாழ்நாள் செல்லுபடியாகும், புதுப்பிப்பு தேவையில்லை. PAN Card வாழ்நாள் செல்லுபடியாகும், புதுப்பிப்பு தேவையில்லை. Passport 10 ஆண்டுகள் செல்லுபடியாகும், புதுப்பிப்பு அவசியம். Driving License 10 ஆண்டுகள் செல்லுபடியாகும், புதுப்பிக்க வேண்டும். வாகன இன்சூரன்ஸ் ஒரு ஆண்டு செல்லுபடியாகும், வருடந்தோறும் புதுப்பிப்பு அவசியம். வாகன RC புத்தகம் 15 ஆண்டுகள் செல்லுபடியாகும், பின்னர் புதுப்பிக்க வேண்டும். வாக்காளர் அடையாள அட்டை வாழ்நாள் செல்லுபடியாகும். Ration Card சுமார் 5 ஆண்டுகள் செல்லுபடியாகும், புதுப்பிப்பு தேவை. Trade License ஒரு ஆண்டு செல்லுபடியாகும், வருடந்தோறும் புதுப்பிக்க வேண்டும். FSSAI License 1 முதல் 5 ஆண்டுகள் வரை புதுப்பிப்பு அவசியம். Shop and Establishment License 1 முதல் 5 ஆண்டுகள் புதுப்பிக்க வேண்டும். GST பதிவு வாழ்நாள் செல்லுபடியாகும், ஆனால் ரிட்டர்ன் தாக்கல் அவசியம். Income Tax Filing வருடம்தோறும் செய்ய வேண்டும். சொத்து வரி ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் வருடம்தோறும் செலுத்த வேண்டும். Professional Tax வருடம்தோறும் செலுத்த வேண்டும். இந்த தகவல்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு புதிய விண்ணப்பம், ஆவணம் புதுப்பிப்பு, ஆன்லைன் விண்ணப்ப சேவைகள், அரசு தொடர்பான எந்த சேவையும் தேவையெனில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Champion Computer Education, cell 9442270158. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.